வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த நீட் எக்ஸாமை வச்சு தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெரிய ஒரு அரசியல் வந்து நடந்துட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி தெரியுமா? இப்போ என்ன பாலிடிக்ஸ் நடக்குது? நீட் தேர்வு வந்துச்சுன்னா கோச்சிங் கிளாஸுக்கு போனால் மட்டும்தான் மெடிக்கல் சீட்டை வந்து வாங்க முடியும், கோச்சிங் கிளாஸுக்கு போகாதவங்க லட்ச லட்சமாக பணம் கட்டி கோச்சிங் கிளாஸுக்கு போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த நீட் தேர்வு வந்த பிறகு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது ஒரு பெரிய ஒரு அநீதி அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. இந்த ரெண்டு பிம்பத்தையும் இந்த RTI report சுக்குநூறாக உடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். திராவிட கட்சிகள் நீட் தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அது திமுகவும் சரி அதிமுகவும் சரி வேண்டாம்னு சொல்றாங்க. பாஜக நீட் தேர்வு தாங்க சமூக நீதி அப்படின்னு சொல்றாங்க. இதுல யார் ஜெயிச்சிருக்கா, யாருடைய ஸ்டாண்ட் கரெக்ட் அப்படிங்கிறத இந்த ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு கீழே கேட்கப்பட்ட கேள்விக்கு கிடைச்ச அந்த ரிப்போர்ட்டை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேட் மெடிக்கல் கோட்டா இருக்கு பார்த்தீங்களா? ஸ்டேட் மெடிக்கல் கோட்டாவுக்கு கீழே டோட்டலாக எவ்வளோ சீட்ஸ் இருக்கு? Government seats plus self finance college இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் டோட்டலாக சேர்த்திங்கன்னா 8316 சீட்டுகள் இருக்குது. தமிழ்நாடு ஸ்டேட் மெடிக்கல் கோட்டாவுக்கு கீழே 8316 சீட்ஸ் வந்து இருக்குது. இதில் 7.5% ரிசர்வேஷன் இருக்கிறதுனால மட்டும்தான் நிறைய பேர் வந்து உள்ளே போகிறாங்க. அந்த 7.5% ரிசர்வேஷன் இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கூட மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போக மாட்டாங்க அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்கிறாங்க. அப்படி இல்லை, 7.5% ரிசர்வேஷன் இல்லாமல் 78 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு MBBS சீட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 78 ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. எக்ஸ்க்ளூடிங் 7.5% ரிசர்வேஷன் 78 ஸ்டூடெண்ட்ஸுக்கு MBBS சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. இன்க்ளூடிங் 7.5% ரிசர்வேஷன், 7.5% ரிசர்வேஷன் படி எவ்வளோ தெரியுமா? 683 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை பார்க்க முடியுது RTI ரிப்போர்ட்டில். அடுத்த விஷயம் என்னன்னா, மாநில பாடத்திட்டம், CBSE இது மாதிரி கேட்டகரியில் டோட்டலாக எவ்வளோ பேர் போயிருக்காங்க? தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸில் படித்தவங்க 4140 பேர், CBSEயில் படித்தவங்க 4030 பேர், ISCEயில் படித்த 81, அதர்ஸ் 39. இவ்வளோ பேருக்கு வந்து மெடிக்கல் சீட்டு கிடச்சிருக்கு. இதில் முக்கியமாக என்னென்னா, நீட் கோச்சிங் இருக்குல்ல, நீட் கோச்சிங்க்கு போய் மெடிக்கல் சீட்டு கிடைச்சவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்துல 3305 இருக்கு. அப்போ 3305 ஸ்டூடெண்ட்ஸு நீட் தேர்வுக்கு கோச்சிங் போய் பணம் கட்டி கோச்சிங் சென்டருக்கு போய் படித்து அவங்க மெடிக்கல் சீட்டுக்குள்ளே வந்து போயிருக்காங்க. 3305 மெடிக்கல் சீட்டுக்குள்ளே கோச்சிங் சென்டர்லாம் போகாமல் நீட் கோச்சிங்லாம் போகாமல் படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்கள எவ்வளோ பேருக்கு தெரியுமா மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்கு, மெடிக்கல் சீட்டு கிடச்சிருக்கு? 3248 அப்படின்னு சொல்லிட்டு RTI report வந்து சொல்லுது. அப்போ இதில் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று, கோச்சிங் கிளாஸ் போனால் மட்டும்தான் மெடிக்கல் சீட்டு வாங்க முடியும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதுல, அதெல்லாம் கிடையாது. கோச்சிங் சென்டரே போகாமல் 3248 பேர் மெடிக்கல் சீட்டுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 3248 பேருக்கு ஒன்று. ரெண்டாவது, 7.5% ரிசர்வேஷன் இருக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஃபஸ்ட்டு வருஷத்தில் அவங்களால வந்து எதிர்பார்த்த மார்க் வாங்க முடியலைன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அடுத்த வாட்டி நம்மளால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படித்தா நம்மளால் மார்க் அதிகமாக வாங்க முடியும், 7.5% ரிசர்வேஷன் படி நம்மளுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு உருவாகுது. அதனால இந்த டேட்டாவை பாருங்கள், 7.5% ரிசர்வேஷன் படி 683 கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. 7.5% ரிசர்வேஷன் இல்லாமல் 78 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து MBBS seat வந்து கிடைச்சிருக்கு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு. அதனால இது முன்னாடி பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக +2 மதிப்பெண் அடிப்படையில் என்ன தெரியுமா, இந்த 78 இல்லை, இந்த 78 அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல, 7.5% ரிசர்வேஷன் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் 78 பேர் வந்து மெடிக்கல் சீட்டுக்குள்ளே போயிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அது இல்லை. +2 மதிப்பெண் அடிப்படையெல்லாம் சிங்கிள் டிஜிட் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். சிங்கிள் இல்லை டபுள் டிஜிட்டு, 20, 30, 10 இப்படி தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு வந்த பிறகு அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள், சாமானிய மக்களுடைய குழந்தைகளுக்கு மருத்துவராகக்கூடிய கனவு நிறைவேறுது அப்படிங்கிறத இந்த RTI report தெளிவாக சொல்லுது அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா திமுக பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது அப்படின்னு திமுகவினர் சொல்கிறாங்க. இந்த ஒரு பஞ்சாயத்து நடக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.